இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதையை கேட்டு உங்களுக்கு என் மேலே கோபம் வந்தாலும் வரலாம், ஆனாலும் சொல்கிறேன். Welcome to story Ulagam. ஒரு நபர் சாலையில் காரில் சென்று கொண்டிருக்கிறார். திடீரென்று ஒரு ஆசிரமத்தின் அருகே கார் பழுதாகி நின்று விடுகிறது. அவர் அந்த ஆசிரமத்திற்கு சென்று கதவை தட்டுகிறார். என் கார் பழுதாகிவிட்டது, இன்று இரவு நான் இங்கே தங்க முடியுமா என்று கேட்கிறார். துறவிகள் அவரை அன்புடன் வரவேற்று அவருக்கு இரவு உணவும் கொடுத்து அவரது காரையும் சரி செய்து கொடுக்கிறார்கள். அந்த நபர் தூங்கச் செல்லும் போது ஒரு விசித்திரமான சத்தத்தை கேட்கிறார். மறுநாள் காலையில் அவர் துறவிகளிடம் அந்த சத்தம் என்னவென்று கேட்கிறார். ஆனால் அவர்கள், எங்களால் அதை சொல்ல முடியாது, நீங்கள் ஒரு துறவி இல்லை என்கிறார்கள். அந்த நபர் ஏமாற்றமடைந்தார். இருந்தாலும் அவர்களுக்கு நன்றி கூறிவிட்டு தன் வழியில் செல்கிறார். சில வருடங்களுக்கு பிறகு அதே நபர் அதே ஆசிரமத்தின் முன் மீண்டும் கார் பழுதாகி நிற்கிறார். துறவிகள் மீண்டும் அவரை ஏற்றுக்கொண்டு உணவளித்து காரையும் சரி செய்கிறார்கள். அன்று இரவு பல வருடங்களுக்கு முன் கேட்ட அதே விசித்திரமான சத்தத்தை அவர் மீண்டும் கேட்கிறார். மறுநாள் காலை அது என்னவென்று கேட்கிறார். ஆனால் துறவிகள், எங்களால் சொல்ல முடியாது, நீங்கள் ஒரு துறவி இல்லை என்று மறுக்கிறார்கள். அந்த நபர் பொறுமை இழந்து, சரி சரி, அதை தெரிந்து கொள்ள நான் சாகக்கூட தயார். அந்த சத்தம் என்னவென்று தெரிந்து கொள்ள நான் ஒரு துறவியாக மாற வேண்டும் என்றால் நான் எப்படி துறவியாக மாறுவது என்று கேட்கிறார். அதற்கு அந்த துறவிகள், நீங்கள் உலகம் முழுவதும் சுற்றி வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் உள்ளன மற்றும் கடலில் எத்தனை அலைகள் உள்ளன என்ற சரியான எண்ணிக்கையை கண்டுபிடித்து சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் நீங்களும் ஒரு துறவி ஆகலாம் என்கிறார்கள். அந்த நபர் அந்த சவாலை ஏற்றுக்கொள்கிறார். சுமார் 45 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் திரும்பி வந்து ஆசிரமத்தின் கதவை தட்டுகிறார். அவர் சொல்கிறார், நான் உலகம் முழுவதும் சுற்றி நீங்கள் கேட்டதை கண்டுபிடித்து விட்டேன் என்று. வானத்தில் 45,236,28,42,321 நட்சத்திரங்களும் உலக கடல்களில் 8,31,28,121,99,99,129 அலைகளும் உள்ளன. துறவிகள் பதிலளிக்கிறார்கள், வாழ்த்துக்கள், நீங்கள் இப்போது ஒரு துறவி. அந்த சத்தம் வரும் இடத்திற்கு செல்லும் வழியை நாங்கள் இப்போது காட்டுகிறோம். துறவிகள் அந்த நபரை ஒரு மரக்கதவுக்கு அழைத்துச் செல்கிறார்கள். தலைமை துறவி சொல்கிறார், அந்த சத்தம் இந்த கதவுக்கு பின்னால் தான் இருக்கிறது. அந்த நபர் கதவை திறக்க முயல்கிறார். ஆனால் அது பூட்டப்பட்டுள்ளது. அதற்கு அவர், ரொம்ப வேடிக்கை, சாவி கிடைக்குமா என்று கேட்கிறார். துறவிகள் சாவியை கொடுக்கிறார்கள். அவர் கதவை திறக்கிறார். அந்த மர கதவுக்கு பின்னால் கல்லால் ஆன மற்றொரு கதவு இருக்கிறது. அவர் அந்த கல் கதவுக்கான சாவியை கேட்கிறார். துறவிகள் சாவியை கொடுக்கிறார்கள். அவர் அதை திறக்கிறார். உள்ளே மாணிக்கத்தால் ஆன ஒரு கதவு இருக்கிறது. அவர் மற்றொரு சாவியை கேட்கிறார். அவர்களும் கொடுக்கிறார்கள். அந்த கதவுக்கு பின்னால் மரகதத்தால் ஆன ஒரு கதவு, அதற்கு பின்னால் வெள்ளிக்கதவு, தங்கக்கதவு, கடைசியாக வைரக்கதவு. இறுதியாக துறவிகள் சொல்கிறார்கள், இதுதான் கடைசி சாவி. அந்த நபர் அப்பாடா, முடிவு வந்துவிட்டது என்று நிம்மதி அடைகிறார். அவர் அந்த கதவை திறக்கிறார். கைப்பிடியை திருப்புகிறார். அந்த கதவுக்கு பின்னால் அந்த விசித்திரமான சத்தத்தின் மூலத்தை கண்டு அவர் வியந்து போகிறார். அது என்னவென்றால், ஆனா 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 அது என்னன்னு என்னால் உங்களுக்கு சொல்ல முடியாதே, ஏன்னா நீங்களும் ஒரு துறவி இல்லையே.
யாரும் கோவப்பட்டு திட்டிடாதீங்க, டென்ஷன் ஆகிடாதீங்க. இந்த ஜோக் அனுப்பின என் ஃப்ரெண்டை நான் இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி கிடைச்சா உங்ககிட்ட போட்டு கொடுக்குறேன். இது ஒரு ஜாலியான ஃபன்னியான கதை தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.